காஷ்மீர் பகல்காம் தாக்குதல், அப்பாவி டூரிஸ்ட்டுகளை வந்து சுட்டு கொன்னானுங்க பயங்கரவாதிகள். ஏன் நம்ம நாட்டில் என்னாச்சு, பாதுகாப்பு குறைபாடு இவ்வளோ ஏன் அந்த இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உடனே நாடாளுமன்றத்தை நீங்கள் கூட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து ராகுல் காந்தி வந்து கத்துனார், கதறினார். ஆனால் வந்து கொஞ்சம் கூட வந்து அதுக்கு அசைஞ்சு கொடுக்கல பிஜேபி அரசு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அதாவது வந்து இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் அதை வந்து நம்ம நேச நாடுகளுக்கெல்லாம் எப்படி நடந்துச்சு, என்ன பண்ணோம், என்ன காரணத்தினால அதை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக விளக்கிறதுக்காக வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர், அப்புறம் தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த வந்து சுப்ரியா துலேங்கிறவங்க, அப்புறம் திமுக எம்பியான கனிமொழி, இவங்கெல்லாம் வந்து ஒரு குழுக்கள். அந்த குழுக்களுக்கு வந்து இந்த எம்பிக்கெல்லாம் வந்து தலைமை தாங்கி நடத்த போகிறாங்க. வெளிநாட்டில் போய்ட்டு இந்த மாதிரி தான், அதனால தான் நாங்கள் வந்து தாக்குதல் பண்ணோம், சிந்தூர் தாக்குதல் பண்ணோம், அதுக்கு விளக்கம் கொடுக்கணுமா இங்கேருந்து. நம்ம இங்கே விளக்கம் கேட்டால் இங்கே ராகுல் காந்தி விளக்கம் கேட்குறாரு, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு வந்து நாடாளுமன்றத்தை கூட்டினா கூட்டல. ஆனால் வந்து இப்போ என்ன, எதிர்கட்சியவே வச்சு இந்த சிந்தூருக்கு வந்து இந்த மாதிரி தான் அதனால தான் பண்ணோம்னு சொல்லி இதுதான் பிஜேபி அரசியல்.